தேசிய பசுமைப்படை நீலகிரி மாவட்டம் வன மகா உற்சவ வார விழாவினை வாழைத்தோட்டம் GRG மேல்நிலைப் பள்ளியில் அனுசரித்தது. தேசத்தின் இயற்கை பாதுகாப்பிற்கான பணியில் 1950ஆம் ஆண்டு தொடங்கி தொடர்ந்து நாடு முழுவதும் வன உற்சவ வார விழா ஜூலை மாதம் முதல் வாரம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில், நீலகிரி மாவட்டம் தேசிய பசுமைப்படை பள்ளிகளில் சூழல் நிகழ்வின் ஒரு பாகமாக GRG பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மாணவர்கள் இயற்கை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். தலைமை ஆசிரியர் டி. குமரன் பேசுகையில், இந்த வருடம் பள்ளிகளிலும் மாணவர்களின் வீடுகளிலும் 100க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டு மாணவர்களால் பராமரிக்கப்படுகிறது. இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை மாணவர்கள் கற்றுக்கொண்டால் வருங்கால சமுதாயம் வளமானதாக இருக்கும் என குறிப்பிட்டார். பள்ளி துணை தலைமை ஆசிரியர் நந்தினி பள்ளி சூழலுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த முதுமலை புலிகள் காப்பகம் பகுதியின் எதிர்காலம் மாணவர்களின் இயற்கை அறிவை சார்ந்துள்ளது என குறிப்பிட்டார். ஆசிரியர் சந்திரபாபு மூலிகை தோட்டங்கள் வீட்டில் உருவாக்குவது ஆரோக்கியமான பணியாக மாணவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். ஆசிரியர் அனில்குமார் வனவிலங்குகள் இயற்கை சார்ந்துள்ள நிலையில் அவற்றின் வாழ்விடம் பாதுகாக்க உறுதியான களப்பணி ஆற்றுவது அவசியம் என குறிப்பிட்டார். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வே. சிவதாஸ் கலந்து கொண்டு பேசுகையில், நாடு முழுவதும் வன மகா உற்சவம் தென்மேற்கு பருவமழை காலங்களில் தொடங்கப்படுகிறது. இதன் மூலமாக மூலிகை தோட்டங்கள், பழ மரங்கள், மூலிகை மதிப்புமிக்க மரங்கள், குறிப்பாக நெல்லி, நாவல், நாட்டு வேம்பு நீர், மருது, மகிழுந்தான்றி, அத்தி கொடுக்காப்புளி, வேங்கை, மகாக்கனி, செம்மரம், மலைவேம்பு, சந்தனம் போன்ற மரங்களை வனப்பகுதியிலும் கிராம பகுதிகளில் கோவில் போன்ற புனித தலங்களிலும் நட்டு வளர்த்த வேண்டிய அவசியம் எதிர்காலத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. பறவைகளின் வாழ்விடங்களை பாதுகாப்பதன் மூலம் நாம் செல்ல முடியாத மலைமுகடுகள், காடு போன்ற பகுதிகளில் மரங்கள் வளர்வதற்கு பறவைகள் துணை போகின்றன. குறிப்பாக கூடலூர் பகுதியில் மட்டுமே உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாக்கப்பட்ட மரமான ஈட்டி மரங்கள் அதிக அளவில் வளர்வதற்கு பறவைகளை முக்கிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த மரங்கள் அழிவின் பிடியில் இருப்பதினால் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். தனியார் நிலங்களிலும் தேயிலை தோட்டங்கள் போன்றவற்றிலும் இம்மரங்கள் தானாக வளர்ந்து பல்வேறு இயற்கை சூழலுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த மரமாக இருக்கிறது. இந்த மரம் 50 வருடங்களுக்கு மேலாக வளர்வதற்கு எடுத்துக்கொண்டாலும் இந்த மரம் வளர்ந்த பின்பு பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய உறுதியான மரமாக இருக்கிறது. மழைக்காடுகளின் மிக உயரமான இந்த மரம் தேனீக்களுக்கும் பல்வேறு விலங்குகளுக்கும் இருவாட்சி பறவைகளுக்கும் கூடு கட்ட மிக முக்கியமான மரமாக இருந்து வருகிறது. இந்த மரம் பொதுமக்கள், மாணவர்கள் அதிக விழிப்புணர்வு பெற்று இந்த மரங்களை பாதுகாப்பதில் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும். இந்த மரத்தினுடைய சூழல் தன்மை குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம் என குறிப்பிட்டார். இந்த நிகழ்வின் முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் பள்ளி மாணவர்களால் நடப்பட்டது. பின்னர் வாழைத்தோட்டம் பகுதியில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தப்பட்டு கிராமப்புற மக்களுக்கு மூலிகை பயன்கள் குறித்த கையேடுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை பொறுப்பாசிரியர் டி. வித்யா செய்திருந்தார்.